ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெற்று வரும் நிலையில் கள நிலவரங்களை செய்தியாளர் ரியாஸ் வழங்க கேட்கலாம். வணக்கம் ரியாஸ், தற்போது வரை எவ்வளவு வாக்குப்பதிவானது நடைபெற்றிருக்கிறது? மக்கள் ஆர்வமுடன் அங்கு வாக்களித்து வருகிறார்களா? கள நிலவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று காலை தொடங்கி தற்போது நடைபெற்று வருகிறது. காலையில் பொறுத்த வரைக்கும், அதாவது காலை ஏழு மணி அளவில் வாக்கா இங்கு வாக்குச்சாவடி மையங்கள் சற்று வெறிச்சோடி காணப்படுது. ஆனால் போக போக இங்கு மக்கள் கூட்டம் அதிகமாக உள்ளது. வாக்காளர்கள் அதிகரித்த வண்ணமே இருக்காங்க. குறிப்பாக பொறுத்த வரைக்கும் பதினோரு மணி நிலவரப்படி இருபத்தி ஆறு புள்ளி ஜீரோ மூன்று சதவீதம் வாக்கு வாக்குகள் பதிவாகி உள்ளது. வாக்குச்சாவடி மையங்களில் நீண்ட வரிசையில் மக்கள் திருவிழா போல தங்களுடைய ஜனநாயக கடமைகளை நிறைவேற்றுவதற்காக தற்போது காத்திருக்காங்க. தற்போது நாம் இருக்கிற இடம் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வீரம்பாளையம் இருக்கக்கூடிய இந்த வாக்குச்சாவடி மையத்தில் இருக்கும். இந்த காட்சிகளை நீங்கள் பார்க்கலாம். குறிப்பாக பெண்களே நீண்ட வரிசையில் ஏராளமானோர் தற்போது இங்கு தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றுவதற்காக நீண்ட வரிசையில் கை குழந்தைகளுடன் காத்திருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் இங்கு வந்து பார்க்க முடிகிறது. இங்கு பொறுத்த வரைக்கும் இந்த வாக்குப்பதிவு என்பது தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வந்ததே சொல்லலாம். குறிப்பாக கடந்த சட்டமன்ற கடந்த இடைத்தேர்தலை காட்டிலும் இந்த இடைத்தேர்தலில் வந்து இந்த வாக்கு வாக்குப்பதிவு என்பது அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கட்டத்தில் இந்த களத்தில் பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறு வேட்பாளர்கள் வந்து களத்தில் இருக்காங்க. குறிப்பாக திமுகவினுடைய வேட்பாளர் சந்திரகுமார், அதே போல நாம் தமிழருடைய கட்சியினுடைய வேட்பாளர் சீதா லட்சுமி உள்ளிட்ட நாற்பத்தி ஆறு வேட்பாளர்கள் வந்து களத்தில் இருக்காங்க. குறிப்பாக தி திமுக, அதிமுக, தேமுதிக, பாஜக உள்ளிட்ட பிரதான கட்சிகள் போட்டியிடவில்லை என அறிவித்திருந்தாலும் இந்த இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் தற்போது இந்த வாக்குப்பதிவு என்பது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. தற்போது வாக்காளர்கள் நம்மிடையே இருக்காங்க. அம்மா வணக்கம், இப்போ வாக்களிக்க வந்திருக்கீங்க, இது நீங்க முதல் வாக்காளரா, நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க, வந்திருக்கீங்க நீங்க?
நாங்கள் மக் ஓட்டு போடுறது ஜனநாயகத்தோட ரொம்ப இனி வர தொகுதியாளர் வந்து நல்லா மக்களுக்கு எல்லாமே செய்யணும், நல்லா பார்த்துக்கணும், அந்த மாதிரி தான். அருள்நெறி ஸ்கூல் நல்லா இது இந்த அமைப்பெலாம் நல்லா பண்ணியிருக்காங்க. இன்னும் நான் மக்களுக்கு தேவையான எல்லாமே செய்யணும், அதுக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்கணும்.
ஃபர்ஸ்ட் டைம் இப்போ வாக்களிக்க வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு உங்க மனநிலை இங்க?
ஃபஸ்ட் டைம் நம்மளும் ஓட்டு போடுறோம் எல்லோர் மாதிரியும் அப்படின்னு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்குது. நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது இந்த எக்ஸைட்மெண்ட்.
இங்கு இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் மக்கள் அச்சமின்றி வாக்களிக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருப்பதாக மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியரும் தெரிவித்திருந்தார். தற்போது இங்கு மக்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் அனைத்துமே தற்போது இங்கு நிறைவேற்றப்பட்டிருக்கு. மேலும் மக்கள் நம்மிடையே இருக்காங்க. அம்மா வணக்கம், நீங்க எவ்வளவு நேரமா இங்க காத்துட்டு இருக்கீங்க, இப்போ வாக்களிக்க வந்திருக்கீங்க, போதுமான வசதிகள்லாம் செஞ்சிருக்காங்களா?
எல்லாம் நல்லா ஏற்பாடு செஞ்சுருக்காங்க சார். இப்போ ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணி தாங்க சார் போடுற மாதிரி இருக்குது. எல்லாம் கூட்டம் நல்ல முறையாக எல்லாம் ஏற்பாடு நடந்துகிட்ருக்குங்க சார்.
ரெண்டு வருஷம் முன்னாடி தான் இடைத்தேர்தல் நடந்திருக்கு, திருப்பி இப்போ இடைத்தேர்தல் சந்திச்சிருக்கீங்க. ஸோ நீங்க எப்படி பாக்குறீங்க இதை? நீங்க
இது ஒரு நல்ல ஏற்பாடு, இது நல்ல முடிவை தருன்ட்டு ஏற்பாடாக இருக்குங்க சார். வேறு ஒன்றும் இல்லைங்க சார்.
மக்களை பொறுத்த வரைக்கும் மிகுந்த ஆர்வத்துடன் தற்போது வாக்களிக்கிறாங்க. குறிப்பாக குழந்தைகளுடன் இருக்கக்கூடிய மக்கள். அம்மா வணக்கம், இப்போ வாக்களிச்சுட்டு வந்திருக்கீங்க. ஸோ இங்கே ஏற்பாடுக்கெல்லாம் எப்படி இருந்துச்சு, இந்த இடைத்தேர்தல் எப்படி நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
எல்லாமே நல்லா இருக்குங்க சார்.
இவ்வளோ நேரம் காத்திருந்து நீங்கள் உங்கள் ஜனநாயக கடமை நிறைவேற்றுறீங்க.
ஆமாங்க சார்.
இவ்வளோ நேரம் காத்திருந்தீங்க, வசதிகள்லாம் செஞ்சிருந்தாங்களா?
இப்போ தாங்க சார் ஒரு எல்லாமே நல்லா இருக்குங்க சார்.
இங்கே பொறுத்த வரைக்கும் வாக்காளர்களை பொறுத்த வரைக்கும் மிகுந்த ஆர்வத்துடன் தற்போது இங்கு வாக்களித்து வந்திருக்காங்க. இங்கே பொறுத்த வரைக்கும் வாக்காளர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றி வரக்கூடிய காட்சிகளை நீங்கள் பார்த்துருக்கீங்க. சார் வணக்கம், இங்கே வந்து வாக்களிக்க வந்திருந்தீங்க. ஸோ இங்கே எவ்வளோ நேரம் காத்திருந்தீங்க நீங்கள்? உங்கள் ஜனநாயக கடமையை நீங்கள் ஆற்றிருக்கீங்க. ஸோ அது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க நீங்கள்?
நல்லா ஃபீல் பண்ணேன். என்னோடய கடமையை நான் கரெக்டாக செஞ்சுட்டேன். ஓட்டு போட்டேன். யார் தகுதியாக நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போட்டேன். வரப்போ ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணேன். ஓட்டு போட்டாச்சுங்க. நல்லபடியாக நடந்தது.
அதாவது வாக்குச்சாவடி மையங்களை பொறுத்த வரைக்கும் இங்கு மக்கள் பாதுகாப்பாக வாக்களிக்க வேண்டி, அதாவது துணை இராணுவத்தினர், காவல்துறையினர் என இரண்டாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்டோர் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. மேலும் பரட்டமான வாக்குச்சாவடியை பொறுத்த வரைக்கும் அந்த இங்கு வெப் கேமராக்கள் மூலமாக கண்காணிக்கப்பட்டு தொடர்ச்சியாக இங்கு கட்டுப்பாட்டாளர்கள் தொடர்ந்து கண்காணிக்கப்படும் என தெரிவித்தனர். தொடர்ச்சியாக இந்த கூடிய வாக்குச்சாவடி மையங்களுக்கு முன் எந்தவித அசம்பாவித சம்பவம் நடக்கக்கூடாது என்பதற்காக துப்பாக்கி ஏந்திய போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. சார் வணக்கம் சார், இப்போ ஜனநாயக கடமையை ஆற்றிருக்கீங்க. ஸோ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? அடுத்தடுத்து இடைத்தேர்தல் ஈரோடு கிழக்கு சந்திச்சிருக்கு, எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இன்றைக்கி என்னோடய ஜனநாயக கடமை ஈரோடு கிழக்கு தொகுதியில் நிறைவேற்றிருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நமது தேர்தல் ஆணையம் மிகச்சிறப்பான ஏற்பாடுகள்லாம் செஞ்சுருக்காங்க. நான் ஓட்டு போட்டிருக்கிறேங்க. இடைத்தேர்தலுங்கிறது இனிமேல் வரக்கூடாது, அவ்வளோதான் எங்களுடைய எண்ணம். ஏன்னா ஒவ்வொரு முறையும் இடைத்தேர்தல் வந்து வந்து வேட்பாளர்கள் மாறி மக்களுக்கு செய்யக்கூடிய திட்டங்களை ஸ்ட்ரகிள் ஆகிடும். இனிமேல் வந்து கண்டினியூவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நாங்களும் பார்க்குறோம், ஆசைப்படுறோம். மிகச்சிறப்பாக இருக்குது. நாங்களாம் ஓட்டு போட்ட காலையிலேருந்து நேரமாக லைனில் நின்று மிகச்சிறப்பாக ஓட்டு போட்டிருக்கிறோம். தேர்தல் ஆணையத்துக்கு மிகுந்த பாராட்டுக்கள், தமிழக அரசுக்கு பாராட்டுக்கள்.
எப்படி இருக்குது மக்களோட மனநிலை இங்கே எப்படி இருக்குது? ஸோ நீண்ட வருஷத்துல இருந்து வாக்களிச்சிங்க, எவ்வளோ நேரம் காத்திருந்து காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சா உங்களுக்கு?
இல்லை, லைனில் நின்னோம், அதில் வந்து ஒரு சந்தோஷம் தானேங்க. இது இன்றைக்கி ஜனநாயக கடமைங்கிறது அதுதானே. இன்றைக்கி நாம் மாற்றக்கூடிய ஜனநாயகம், நம்ம இந்திய பிரஜை அப்படிங்கிறதுக்கு காரணமே இந்த வாக்கு தான். இந்த வாக்கு தான் இன்றைக்கி நம்ம நம்ம நாட்டுடைய பிரஜைங்கிறதுக்கு அடையாளம். லைனில் நிற்கிறது ஒரு பெரிய பொருட்டாவே இல்லை. நல்லா இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலை ஒரு திருவிழாவை போல தற்போது கொண்டாடி வந்துட்டு இருக்காங்க. இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் மக்கள் மிகுந்த ஆர்வத்துடன் வாக்களிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதற்கான ஏற்பாடுகளும் இங்கு செய்யப்பட்டுள்ளது. இங்கு பரட்டமான வாக்குச்சாவடிகளை தொடர்ந்து கண்காணிக்கவும், அதே போல மக்கள் அச்சமின்றி வாக்களிக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் புதிய வாக்காளர்களும் இங்கு வாக்களித்த கருத்துக்களை கேட்டிருந்தோம். மிகுந்த உற்சாகத்துடன் வாக்களித்ததாக தெரிவித்தனர். ஒரு சில இடங்களில் மட்டும் சிறு சிறு வாக்குவாதங்கள் மட்டும் நடைபெற்றது. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் தன்னுடைய கட்சி சின்னத்துடன் உள்ளே வாக்குச்சாவடி மையத்துக்குள்ளே சென்றபோது அங்கு கூடிய அதிகாரிகள் தடுத்து நிறுத்தியதால் அவருக்கும் அங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதனால் அந்த பகுதியில் சற்று சலசலப்பு ஏற்பட்டது. இருந்த போதிலும் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் மிக அமைதியான முறையில் இந்த வாக்குப்பதிவு என்பது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலானது தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் கள நிலவரங்களையும் வாக்காளர்களின் எண்ண ஓட்டங்களையும் பதிவு செய்தமைக்கு நன்றி ரியாஸ்.